ராஜராஜ சோழன் நான், இனியாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே.
அண்ணா என்ன பாட்டெல்லாம் பாடி ஜாலியா இருக்கிறீங்க?
எப்படி தம்பி?
என்ன பாட்டெல்லாம் பாடி நல்லா ஜாலியா இருந்த மாதிரி இருக்கு.
மனசு எப்பவுமே ஜாலியாக தானடா இருக்கணும். ம்
என்னண்ணே நம்ம வாழ்க்கையெல்லாம் நினைச்சா வெறும் கேவலமா இருக்கு.
ஃபுல்லாக ஒன்றும் கிடையாது தம்பி. ம் இப்போ நீ கேவலமாக இருக்குங்க, ஆ நீ மனசு கஷ்டமாக இருக்குங்க, ஆ என்ன தெரியுமா, இன்னைக்கு பார்த்தா ஒம்பது பத்து மாதம் கழிச்சு ஒரு சிங்க பெண்ணா இன்னைக்கு வந்து யார் இறங்குனா? sunithawilliams. அது எவ்வளோ பெரிய சவால் தெரியுமா? ஆ பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி.
ஆமா
ஆ ஒரு பத்து மாதம் இருந்து கஷ்டம் என்னன்னே தெரியாது, என்ன என்ன எல்லாமே ஃபெயிலியர்.
ஆமா
அப்போ கூட ஒரு சிங்கப்பெண்ணா இருந்து கீழே இன்னைக்கு லேண்டாகி இறங்கும் போது கூட எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாங்க தெரியுமா? அந்த அவங்களும் அந்த டீமும் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
ஆமா
கிராவிட்டி படத்தில் அழகாக காட்டுவாங்க பார்த்துங்க அந்த இந்த சீனை எப்படி வருது, எரியுது, தீப்பிடிச்சு எரியும் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் ஓடி வந்தால் கீழே லேண்ட் ஆகணும்.
ஆமா பா பார்த்தேங்க. ஆமா
இதெல்லாம் தாண்டி வர்றதே ஒரு பெரிய சக்சஸான ஒரு விஷயம். ஆ அது மாதிரி வந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் இலக்குவா எடுத்துக்க வேண்டியதானே.
ஆமா.
ஆ ஒருக்கா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், நம்ம கடைக்கு வந்த ஒரு நண்பன் கேட்டான், அண்ணே முன்னாடி படித்தா மண்டையில் ஏறிச்சுனே, இப்போ ஏறவே மாட்டேங்கினே அப்படின்னா.
ம்
அதில் அப்படியா தம்பி, ஒன்றும் இல்லை. அவன் உடனே கேட்குறான், நீங்கள் நடத்தை மாற்றுதல் பயிற்சியாளர்னு சொல்கிறீங்களே, இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா தாங்க அப்படின்னு.
ம்
நல்லா படிக்கணும், ஒரு இன்டர்வியூ இருக்குது, அட்டன் பண்ணணும் அப்படின்னு. நான் இங்கே பாரு, அது யார் அப்படின்னு. அவன் பொம் அவன் பொண்ணு ஒரு மூணு வயசு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்திருந்தான். என் மகா அப்படின்னு. இந்த பக்கம் யாருன்னு, இந்த பக்கம் மனைவி வரல, அந்தாலும் மகான்னா அந்த பக்கம் மனைவி.
ம்
இந்த ரெண்டு முகத்தையும் பாரு, நீ நல்லா படிப்ப அப்படின்னு. இந்த முகம் இந்த நம்ம படித்தா நல்ல ஒரு வேலை கொடுத்தா கண்டிப்பாக பிள்ளைங்களையும் ஒய்ஃபை நல்லா வாழ வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அது ஏற்படுத்தும் அப்படின்னு அவனுக்கு பயங்கர நல்ல ஒரு டிப்ஸ் சொன்னேன் அப்படிங்கிறதுல அவனுக்கு ஒரு பயங்கர ஒரு ஹாப்பி.
பெருமையா இருந்திருப்பான்.
ஆமாம், அவனுக்கு அது வார்த்தை தானே, சொல் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப வலிமையானது, அது சாதாரணமாகவே கிடையாது.
ம்
சொல் வெல்லும் சொல் கொல்லும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது. ஆனால் இதில் வந்து பெண்கள் இருக்காங்களா, இப்போ நிறைய பேரை பார்த்தோன்னு வச்சுக்கேன், நிறைய பேர் வந்து மென்டலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த மாதிரியே இருப்பாங்க, ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பாங்க.
ஆமா, ரொம்ப டிஸ்டர்பா இருப்பாங்க.
அப்போ வந்து என்னுடைய எங்கள் மேனேஜர் நாகபுள்ள சார் அழகாக சொல்லுவார், மனக்குழப்பங்கிறது வேற, மன நோய்ங்கிறது வேற, மன பிரம்மை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. மன பிரம்மை என்ன தெரியுமா செய்யும்?
ம்
இப்போ மேரேஜ் ஆகிருக்கும், அப்போ என்ன தெரியுமா, கல்யாண மாப்பிள்ளை வந்து அவர் எங்கேயா போயிருப்பார், டைம் தாண்டு போனை போடுவாங்க, எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்ட்டு. அது வரக்குள்ள பல கற்பனைகள் வந்துடும்.
ஆமா, யோசிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா, யோசிச்சு ஐயோ ஆச்சு அவருக்கு ஒண்ணும் தெரியாத வருவார, ஏதோ ஒண்ணுக்கு ரெண்டு ஆயிரம், இந்த மாதிரியே வந்து பிரம்மை கற்பனைகளுடைய ஒரு கூட்டு தான் என்னது பிரம்மை.
ம். ஆமா.
இந்த பிரம்மையினாலதான் நிறைய பேர் வந்து நிறைய சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுறாங்க. முதல்ல கற்ப ஒண்ணும் நடக்காது, நடந்தாலும் அதை ஏத்துக்க வேண்டியதான். இந்த உலகம் இயல்பாக நடந்து கொண்டே இருக்கும், இயல்பு நடக்கும், நாளைக்கு எதையும் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, எல்லாமே இயல்பா நடக்குங்கிற ஒரு மன உறுதியை ஏற்படுத்தணும்னு வச்சுக்கேன், எதையும் வந்து என்ன பண்ணலாம், சமாளிக்கலாம்.
ம்.
அதுதான் ஒரு ச- நாளைய நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்குன்னு எந்த அவசியமும் கிடையாது.
சமாளிக்கலாம்.
நாளை நம்ம கையிலே கிடையாது.
ம்.
ஆனா குறிக்கோள் வேணும் கண்டிப்பா, அதுக்கு உழைக்கணும்.
ஆமா.
ஆனா இப்படிதான் நமக்கு வரும் அப்படிங்கிற நிச்சயம்லாம் எதுவும் கிடையாது. முயற்சியை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அது பாட்டுக்கு சக்சஸ் சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ம்.
அதனால வந்து எதை பத்தியும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே நடக்கும். முயற்சியை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. புரியுதா?
ஓகே.
ஒரு கதை வரும் பார்த்துங்க, நான் ஒரு கதை புக் ஒன்று எழுதிட்டு இருக்கேன்.
ஆ.
அதுல வந்து தெய்வத்தான் ஆகாதனின்னு முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு ஒரு கதை. ஒரு ஒருத்தன் காட்டுல போயிட்டு இருந்திருக்கான்.
ம்.
ஃப்ரெண்ட்ல ஒரு சிங்கம் வந்து நின்னுச்சான்.
ம்.
பதறிட்டான். கடவுளே என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி பல நேர்ச்சைகளை போட்டிருக்கான். கடவுளை உங்களுக்கு அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், உங்களுக்கு அந்த நேர்ச்சி அந்த நேர்ச்சின்னு போட்டு நான் நடந்துருவேன், உங்களுக்கு உருண்டுருவேன்னு பல நேர்ச்சியில போட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கான்.
ம்.
முழிச்சு பார்த்தா சிங்கத்தை காணல. பயங்கர ஹாப்பி அவனுக்கு. ஆகா கடவுளே நீங்க காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து சிங்கம் பக்கத்துல படுத்து கிடந்தான்.
<laughs>
அது பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்திருக்கு. உடனே அவனுக்கு பயங்கர ஹாப்பி. கடவுளே காப்பாத்த சொன்னா சிங்கத்தை பிரார்த்தனை பண்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டியப்பா, உன் கருணையோ கருணை அப்படின்னு சொல்லிட்டு அந்தால என்னப்பா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம்.
ம்.
நல்ல இறை கிடைச்சதுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு.
<laughs>
யாரு கடவுள் காப்பாத்துது? யார்கிட்ட யார் சண்டை போட்டு ஜெயிக்க அவங்க தானே இது பண்ண முடியும், வேற வழி கிடையாது.
ஆமா.
அதான் வந்து சில நல்ல வரிகள் உண்டு பார்த்துக்க. அது என்னன்னா, ஓர் உயிருக்காக இன்னொரு உயிரை படைத்த இறைவனிடம் என்ன கருணை எதிர்பார்ப்பீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை.
ம்.
ஆனா அதே வார்த்தை தான் இன்னொன்னு இருக்கு. சிங்கத்தின் இரைக்காகவே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் மான்களுக்கு வேகமாக ஓடும் கால்களையும் இறைவன் கொடுத்திருக்க மாட்டார். எல்லாமே நமக்குள்ள என்ன இருக்கு, நமக்குள்ள எல்லாம் இருக்கு. அதை வந்து நல்ல ஒரு மன உறுதியை ஏற்படுத்திக்கிட்டு எதுவும் இல்லை, எல்லாமே கடந்து போகும் அப்படி நினைச்சு வாழ்க்கையை கொண்டு போகணும்னு வச்சுக்கிய வாழ்க்கை வந்து சக்சஸா முடியும்.
ம்.
ஓகே, அனைவருக்கும் நம்முடைய அன்பும் வாழ்த்துக்கள்.
அன்பு வணக்கங்கள்.